என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளியிலே ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, MUGAVAI TV யை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய வந்து நம்மகிட்ட வந்து உள்ள விஷயம் என்னென்னா, அழகாக அந்த பாடலில் சொல்லுவாங்க, ஆசை வந்து என்னை ஆட்டி வைத்த பாவம், மற்றவரை நான் ஏன் குற்றம் சொல்ல வேண்டும். ஆசை என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் கண்டிப்பாக இருக்கணும். ஆசை இல்லாமல் இருக்கக்கூடிய மனுஷனால் வாழ்க்கையில் வாழவும் முடியாது, சாகவும் முடியாது. ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு இடத்துல நமக்கு ஆசை வேணும். நிறைய இடங்கள்ல ஆசைப்படாதவன் உலகத்தில் எதையுமே சாதிக்க முடியாது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, எந்த சாதனையவும் ஆசை இல்லாதவன் சாதிக்க முடியாது, சாதிச்சதா சரித்திரம் இல்லை. இப்போ இந்த ஆசை பேராசையாக மாறிவிடக்கூடாது, அப்படிதான் சொல்லுவோம். ஒரு ஆசை ஒரு மனிதனுக்கு தேவை. அதே ஆசை பேராசையாக மாறிவிட்டால் அது வேறு மாதிரி நம்மளை கொண்டு போய் சேர்த்துரும்.
வணக்கம் வணக்கம் அஸ்ட்ராலஜி பாஸ்கர், வணக்கம் ஐயா. இந்த பேராசை அப்படிங்கிற ஒரு விஷயம் எதுக்குள்ள போகுது, யார் மூலமா போகுது, எப்படி போகுது? ஆசை இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்க, பேராசை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க. ஆசைக்கும் பேராசைக்குமான வேறுபாடு எங்கே இருக்கிறது? இந்த ஆசை என்பதை ஒரு மனிதனுக்கு தரக்கூடியது மனசு. மனம் சார்ந்த விஷயம் எங்க இருக்கிறதுனா அஞ்சுல இருக்கு. இப்ப மனம் சார்ந்த விஷயம் ஐந்தாம் இடத்துல இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? இந்த மனசு அதற்கு காரக கிரகம் அப்படின்னா சந்திரன். சந்திரன் தான் நம்முடைய மனசை தீர்மானிக்கிறது. விஜய் விஜய் ஐயா, நீங்க சோசியம் பார்ப்பீர்களா? நிச்சயமாக நான் சோசியர் தாங்க ஐயா. அஸ்ட்ராலஜர் தனசேகரன் ராமநாதபுரம் நீங்க போட்டீங்கனாலே யூடியூப்ல வந்துடும், ஃபேஸ்புக்கில் வந்துடும். இங்கே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மனம் சார்ந்த விஷயம், உடல் சார்ந்த விஷயத்த அது ஆசையாக நமக்கு கொடுக்குது. ஆசைக்கு ஒரு அழிவு இருக்கிறது, ஒரு அளவு இருக்கிறது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லுவோம். இந்த அளவுக்கு மிஞ்சி ஆசைப்பட்டுட்டோம் அப்படின்னா பிரச்சனை நமக்கு வந்துடுது. உண்மையா இல்லையா? ஐயா, மகர ராசி திருவோண நட்சத்திரம், என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்னு கேட்குறீங்க. இந்த மகர ராசி நான் அடிக்கடி சொல்வேன், மகர ராசியில பிறந்திருந்தீங்க அப்படின்னா அவங்கள வித்து வாங்குங்க அப்படின்னு அடிக்கடி சொல்வேன். இது காலபுருஷனுக்கு பத்தாம் இடம் மகரம் என்பது. அவர்களை வித்து வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்வேன். நிறைய கர்மாவை சந்திக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. கர்மாவை சம சுமந்து வந்திருக்காங்க. அந்த கஷ்டத்துலேருந்து அவங்க மாறுறதுக்கு அந்த குழந்தையா இருக்கும்போதே அவங்களை வித்து வாங்கிறது ரொம்ப சிறப்பு. இப்போ மகரத்தை பொறுத்தளவில் தாமத திருமணம் சிறப்பு. காலகாலத்தில் திருமணம் நடந்தால் சில சிக்கல்களும் உண்டு. தாமதமாக திருமணம் பண்ணீங்கன்னா பிரச்சனை இருக்காது. ஆனால் மகரத்தை பொறுத்தளவில் அழகான மனைவியாக வரும். பொறுமையும் நிதானமும் தேவை. அம்மாவுக்கும் மனைவிக்கும் தோதா பேசி வாழ்க்கையை ஓட்டக்கூடியவங்க. இவங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நாற்பது வயசுல தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது.
வடிவேல் வடிவேல் வணக்கம் ஐயா. ஒரு விஷயம், ஒரு வார்த்தைகள் நம்ம சொல்கிறோம். உங்களுக்கு திருமணம் எப்போதுன்னு கேட்டிருக்கீங்க. உங்களுடைய டேட்டா பொறுத்து டயத்தை பதிவு பண்ணுங்க ஐயா. ஒரு மனிதனுக்கு சுக்கிரனோடு ராகு சேர்கிற போது மிகப்பெரிய ஆசை ஏற்படுகிறது. அந்த சுரு குருவோடு சுக்கிரன் சேர்கிற போதோ, சூரியனோடு சுக்கிரன் சேர்கிற போதோ வரக்கூடிய ஆசை என்பது நிதானமானது, நேர்மையானது, உண்மையானதா இருக்கும். ராகுவோடு சுக்கிரன் சேர்கிற போதோ, கேதுவோடு சுக்கிரன் சேர்கிற போதோ வரக்கூடிய ஆசை என்பது ஆபத்தானது. அப்போ எப்போதுமே பிரம்மாண்டத்தை நோக்கி பயணிக்கக்கூடியதா இருக்கும் ராகு. ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள பயணிக்கக்கூடியதா இருக்கும் கேது. ராகு என்பது பிரம்மாண்டம், வாழ்க்கை, வாழ்வாதாரம், பொருளாதாரம், இது எல்லாத்தையுமே பெருசா கொண்டு போகணும்னு நினைக்கும். அப்போ பெரிய லெவல்ல தன்னுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை கொண்டு போக நினைக்கக்கூடிய ராகு நம்ம ஜாதகத்துல சுப ஆதிபத்தியம் பெற்று இருந்தால் மட்டும்தான் அது ஒரு பெரிய ஒரு அமைப்பை கொண்டு போய்விடும். சுப ஆதிபத்தியம் பெறாம அது பாதிப்பான நிலையில இருந்தது அப்படின்னா கண்டிப்பா நம்முடைய ஆசை நிராசையாக நிற்கும். நீங்க யாராக இருந்தாலும் சரி, நம்மளை போட்டு ஆ ஆசை ஆட்டி வச்சிரும். யாருக்கு? ஜாதகத்தில் ஆறாம் இடத்தினுடைய அதிபதி, லக்கணத்துக்கு ஆறாம் இடத்தினுடைய அதிபதியோடு நம்முடைய லக்கணாதிபதி இணைந்திருப்பது, எட்டாம் இடம் ஆறாம் இடம் ராகு இணைந்து லக்கணத்தை பார்ப்பது, இதுவெல்லாம் தேவையற்ற ஆசைகளை கொடுத்து கடன் வாங்க வச்சு சிக்கல் மாட்டி விட்டுரும். அதுதான் நமக்கு பெரிய ஆசையை கொடுத்து ஆட்டி வைக்கிறதுங்கிறது. தேவையற்ற ஆசைகள் வந்து ஆட்டி தானே வைக்கும், நிம்மதி எங்கே இருக்கும்? அப்போ தேவையற்ற ஆசைகளால் ஆட்டி வைக்கப்படுவோம் அப்படிங்கிறதுல நம்ம கவனமாக இருந்துக்கணும். அதுபோல ஜாதகத்துக்கு எட்டாம் இடத்தினுடைய அதிபதி ஒன்பதுல இருக்காரு, ஒன்பதாம் இடத்தினுடைய பார்வையில இருக்காரு அப்படின்னா அந்த திசா புத்திகள்ல மிக பிரம்மாண்டத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். மாலை, மரியாதை, அந்தஸ்து, நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு நம்மளால எதிர்பார்க்க முடியும். ஆறாம் இடத்தினுடைய அதிபதி வேலைக்கும் அடிமை வேலைக்கும் சிறப்பை தரும். லக்கணாதிபதி ஐந்து ஒன்பதுல உட்கார்ந்து குரு பார்வை பெற்றால் பேர் புகழும் பிள்ளையாக வாழக்கூடிய வாய்ப்பை தரும். லக்னாதிபதி ஆறாம் இடத்துலயோ எட்டாம் இடத்துலயோ மாட்டிக்கிட்டா தான், ஆறாம் இடத்துல மாட்டிக்கிட்டா நோய், எதிரி, கடன், கடனால் தேவையற்ற விரோதிகளால் பிரச்சனையில போய் சிக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்துரும். எட்டாம் இடத்துல மாட்டிக்கிட்டா தேவையில்லாத சிக்கல்ல போய் மாட்டி சிறைவாசம் போகக்கூடிய அமைப்பை கூட கொடுத்துரும். இதையெல்லாம் கடந்து வருவதற்கு, நம் வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை சரியாக வைத்துக் கொள்வதற்கு நாம் ஒரு தீர்மானமாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல லக்னாதிபதி போய் இருக்கார் அப்படின்ட்டாலே நம் பெயரில் சொத்து வாங்குறதை நிறுத்திக்கிட்டா வாழ்க்கையில ஜெயிச்சிருவோம். ஐந்து வருடத்துக்கு முன்பு என் வாழ்க்கை நல்லா இருந்தது ஐயா. ஐந்து வருடமாக நான் மிகவும் துன்பங்களுக்கு, நான் பட்ட துன்பத்திற்கு அளவில்லை. தினம் தினம் துன்பம். எனக்கு மகர ராசியில் பிறந்தே இருக்கக்கூடாது. இப்போ அவ்வளோ அழகாக விளக்கமாக சொல்லிட்டீங்க இல்லையா? இதைத்தான் நான் முன்னாடியே சொன்னேன். மகர ராசியில் பிறந்தவர்களை விற்று வாங்க வேண்டும். பூர்வீகத்தில் உள்ள அத்தனை கர்மாவையும் சுமந்து வருகிறது இந்த குழந்தை. இது பெரிய போராட்டத்தையும் பெரிய பிரச்சனைகளையும் சந்திக்கிறது. வாழ்க்கை வாழ்வாதாரத்தில் அளவில்லா துன்பத்திற்கு ஆளாகிறது. இதெல்லாம் மகரத்திற்கு உண்மை. அதுக்குத்தான் அதை வித்து பாவம்னு நான் நிறைய வீடியோக்களோட சொல்லியிருப்பேன். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கய்யா. நீங்கள் அடிக்கடி பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் ஒரு தேங்காய் எடுத்துகிட்டு போய் வலது பக்கம் மூணு பக்கம் வலது பக்கம் மூணு சுற்றி, இடது பக்கம் மூணு சுற்று சுற்றி சிதற தேங்காய் உடைச்சிட்டு எறும்புகளுக்கு இனிப்பு கலந்து, அதாவது சர்க்கரை கலந்து தீனியாக போடுங்கள். நிச்சயமாக உங்கள் பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபட முடியும். நிறைய காலகட்டங்களில் வாழ்க்கையில் நம்ம நிறைய சந்திப்போம். அது எதனால் சந்திக்கிறோம், ஏன் சந்திக்கிறோம்னு சொல்கிறத விட பொருளாதாரம் என்பது வேற, ஆசைகள் என்பது வேற. நம்ம அதை நம்ம அப்பயே சொல்லுவாங்க, ஆசை வந்து என்னை ஆட்டி வைக்கும் நேரம். ஒரு மனிதனுடைய செயல்பாடுக்கு, வாழ்க்கைக்கு, போராட்டத்திற்கு, பிரச்சனைக்கு காரணம் எல்லாமே ஆசை தானே.
எங்கிருந்து இந்த ஆசை வந்ததோ தெரியலையே அப்படின்னு கூட நம்ம நினைப்போம். மனிதன் வந்து எல்லாரையும் மாறி வாழணும்னு நினைக்கிறோம். மற்றவர்களுடைய வற்புறுத்தலால் கடன் வாங்குறோம். மனைவி, குழந்தைங்க, மற்றவங்க கார் வாங்கு, பைக் வாங்கு, ரெண்டாவது வீடு வாங்கு, இடம் வாங்கு, வீட்டுக்கு வேண்டிய வசதிகள்லாம் செய்யி அப்படின்னு டார்ச்சர் கொடுக்கறதுனால இவங்க கடன் வாங்கி கடனால் பெரிய பாதிப்புக்குள்ளே மாட்டுவாங்க. யாருன்னா நிச்சயமாக இவங்க தான் மாட்டுவாங்க. லக்னாதிபதி ஆறுலையும் எட்டுலையும் பன்னெண்டுலையும் இருக்கக்கூடியவங்க தேவையற்ற விரயங்களை செஞ்சு பெரிய சிக்கலுக்குள்ளே மாட்டிக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையோடைய வாழ்க்கை வாழ்ந்தா சொல்லுவாங்க, பிரச்சனைங்கிறது எப்போதாவது வந்தால் பரவாயில்ல, பிரச்சனையே வாழ்க்கையாக இருந்தால் எப்படி தாங்க வாழ்றதுன்னு சொல்லுவாங்க. அது உண்மையான வார்த்தையும் கூட. இப்படிப்பட்ட சுச்சுவேஷனை எல்லாம் கடந்து உங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை கொண்டு போகணும்னா நீங்கள் நிறைய போராட வேண்டியிருக்கிறது. இந்த போராட்டமான வாழ்க்கையையும் கூட தாண்டி போகணும் அப்படின்னா ஆசைகளை குறைப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஐயா. ஏன்னா நாம் பிறந்தது இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு. இந்த வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை, கர்மாக்களை அனுபவிக்கக்கூடிய துன்பம் நமக்கு இருக்குது. இது சொல்லுவாங்க முன்ஜென்ம பாவம்னு சொல்லுவாங்க. அதை நம்ம பார்த்தோமான்னு தெரியாது. ஆனால் முன்ஜென்ம கர்மா தான் நம்மளை போட்டு ஆட்டிக்குதுன்னு சொல்லுவாங்க. அது நமக்கு தெரியுமானா தெரியாது. எதையுமே நிரூபிக்க முடியுமான்னு கேட்பாங்க, முடியாது. ஆனால் நம்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் நடக்குதே, நம் ஜாதகத்தில் கிரகங்கள் இருக்கிறது படி தானே நமக்கு சில சிக்கல்கள் இருக்குது, இந்த சிக்கல்களை கடந்து வருவதற்காக நம்ம போராடுகிறோமே அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பார்க்கிற போது அது உண்மையாத்தானங்களையா இருக்குது. வாழ்க்கையில் போராட்டம் நிறைந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் உண்மையிலேயே அது வேதனைக்குரியது, வருத்தத்துக்குரியது. இன்னும் சில பேர் போனால் இந்த வாழ்வாதாரத்தில், செயல்பாடுல, திட்டங்களில் எதையாவது வச்சு ஜெயிக்க முடியுமா அப்படின்னு நம்ம போராடுவோம். முதல்ல நாம் செய்ய வேண்டியது எல்லாமே பொறுமையும் நிதானமும் தான். இந்த நிதானத்தை கடைபிடிக்காத போது தான் பிரச்சனைக்குள்ள மாற்றோம். ஆசைகளை குறைக்காத போது துன்பத்துக்குள்ள மாற்றோம். ஆசைகள் குறைக்காம துன்பத்தை குறைக்காம வாழ்க்கையில நம்ம என்ன சாதிச்சிட போறோம்? உலகத்துல ஒண்ணுமே சாதிக்க முடியல. முதல்ல நம்ம உழைக்கணும், சோம்பேறித்தனத்தை துரத்தணும். இந்த உழைப்பும் சோம்பேறித்தனம், உழைப்பும் இல்லை சோம்பேறித்தனமும் இருக்கு அப்படின்னா வாழ்க்கையில ஜெயிக்க முடியல. ஒண்ணு, சார் நான் ஓடிட்டே இருக்கேன், சோம்பேறியா படுக்கவே இல்லை, வாழ்க்கையில ஜெயிக்கலை அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. உண்மை, நிறைய பேர் அப்படி இருக்காங்க, அதை நம்ம மறுக்க முடியாது. இவர்களுக்கான நிலைப்பாடு என்ன அப்படின்னா, எவ்வளவு சோம்பேறித்தனம் உங்களுக்கு இருந்தாலும் நீங்க ஓடிக்கிட்டே இருக்கீங்கன்னா மெய்வருந்த கூலி தரும். அருமையா சொன்னார் திருவள்ளுவர். என்றாவது ஒரு நாள் உன் உழைப்புக்கான ஊதியம் ஒரு இடத்துல இருக்கும். அதை எடுக்கிறதுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். அதை நிறுத்தவே கூடாது. நிறுத்திட்டோம்னா சோர்ந்துருவோம். அப்போ உழைப்பின் மூலமாக, கடுமையாக செய்யக்கூடிய முயற்சியின் மூலமாக கால தேவனை கூட எட்டி உதச்சிட முடியும். என்ன என்ன தொந்தரவு பண்ணிட்டே இருக்கியா, என்னை போட்டு அமைக்கிட்டே இருக்கியா, ஓடுறாங்க. அப்ப அந்த அமைப்பை நமக்கு ஜாதக ரீதியா கடவுள் எங்கே எழுதி வச்சிருக்கான்னு பார்த்தோம்னா, இந்த ஐந்து ஒன்பதுல ஐந்தாம் இடம் தான் அபிலாசைகள், காதல், அன்பு, பூர்வ புண்ணியம், குலதெய்வம் எல்லாம் இங்கே தான் இருக்கு. ஒன்பதாம் இடம் மதிப்பு, மரியாதை, கௌரவம், பாக்கியம், அந்தஸ்து எல்லாம் இங்கே தான் இருக்கு. இந்த இரண்டு இடங்களும் சரியாக இல்லாமல் அடிபடுகிற போது, இரண்டு இடங்களும் பெரிய பாதிப்பை சந்திக்கிற போது, நாம் அந்த இடத்துல நிறைய ஜாக்கிரதையா இருக்க வேண்டியிருக்கு. பொருளாதாரம் என்பது வேற, பாக்கியம் என்பது வேற அப்படின்லாம் சொல்லிட முடியாது. நமக்கு எல்லாருக்கும் கடவுள் கொடுத்துக்கிட்ட இடம் எங்கே இருக்குன்னா அஞ்சு ஒன்பதுல இருக்கு. நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒன்று ஐந்து ஒன்பது பலமாக இருந்தால் வாழ்க்கையில ஜெயிச்சிட முடியும். நம்ம யாருக்காகவும் பயப்பட வேண்டியது இல்லை. ஒன்று ஐந்து ஒன்பது பலமற்று போயிட்டா, லக்னாதிபதியும் கெட்டு போயிட்டா நம்ம ஓடிட்டே இருக்க வேண்டியிருக்கு. கர்மா வேலை செய்து நம்மளை துரத்துது, நம்மளை அமுக்குது. அந்த பிரச்சனையில இருந்து நம்ம பெரிய ஆளாக வர்றதுக்கான வாய்ப்பு இல்லாமல் பண்ணிடுதுன்னு சொல்லுவேன். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொருத்தரும் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த ஐந்தாம் இடம் கெட்டு போச்சு ஐயா, ஒன்பதாம் இடம் பலம் இல்லாமல் போச்சு, தொடர்ந்து நான் பெரிய சோதனைகளை சந்திக்கிறேன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய விஷயம், குலதெய்வ வழிபாட்டை கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. குலதெய்வம் வழிபாட்டை செய்வது தான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். பொருளாதார வளர்ச்சியும் சரி, நம்முடைய வாழ்வாதாரத்திலையும் சரி, குலதெய்வம் ஒரு முக்கிய புள்ளியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. நான் நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்ம வாழ்க்கையில் வந்து நிறைய போராட்டங்களை கடந்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தை கடந்து நாம் வாழ்வதற்காக நம்ம என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாதுன்னு கேட்பாங்க. பொதுவாக அதிகாலையில் எந்திரிக்கிறது, தூக்கத்தை நம்ம வந்து சீக்கிரமாக தூங்கி சீக்கிரமாக எந்திரிக்கிறது நிறைய முடியலை இன்னைக்கு. வேலைவாய்ப்பு மற்ற பிரச்சனைகளை வச்சு பார்க்கும்போது நம்ம வந்து அடிக்கடி தூக்கங்கிறது நம்மளுடைய கூடவே இருக்குது. இந்த அதிகாலையில் எழுவதனால சோம்பேறித்தனமும் சனி பகவானுடைய அந்த சோம்பலும் நம்மளை விட்டு போயிடுது. உழைப்பு என்ற விஷயத்துல அதிக அக்கறை செலுத்த ஆரம்பிச்சிட்டோம்னா பிரச்சனையும் இல்லை, பயமும் இல்லை, வாழ்க்கை வேற ஒரு இடத்துக்கு போகுது. ஆக தொடர்ச்சியாக நம்ம முயற்சி பண்ணால் ஜெயிச்சிருவோங்கிறது தான் இதுக்கு.
நம்ம மற்றவங்கள குறை சொல்லியோ குற்றம் சொல்லியோ அதில் எந்த விதமான பலனும் நமக்கு கிடைக்க போகிறதில்ல. நம்முடைய உழைப்பை மட்டும் நம்பி நம்ம ஓடினா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். நம்ம வந்து அவன் வாழ்ந்துட்டான், இவன் என்னை கெடுத்துட்டான், இவனால் எனக்கு பிரச்சனை, அவனால் எனக்கு பிரச்சனை, இதனால நமக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் பெருசாக நடந்துட போகிறதில்ல. நம்முடைய வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்குது. நான் அதை தான் சொல்கிறேன், நினைச்ச மாதிரி வாழுங்க. நினைச்ச மாதிரி வாழணும்னா சம்பாதிங்க. ஒரு குறிப்பிட்ட வயசுல சம்பாதிக்கலைன்னா வயசு கூட கூட உடம்பு ஒத்துழைக்காது, சம்பாதிக்க முடியாது. பணம் இல்லாததான் இந்த உலக உலகம் என்ன உறவே மதிக்காது. இப்போ இவ்வளவு பிரச்சனையோடு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னா நம்ம ஏதாவது ஒரு வகையில் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதாரத்தை சேர்க்கணுங்கிற அவசியம் நமக்கு இருக்குது. அந்த பொருளாதாரத்தை சேர்க்கணுங்கிற அவசியத்தை கையில் வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா தொடர்ச்சியாக ஓடணும். ஏன்னா எல்லாருக்கும் ஆசைகள் இருக்குது, கனவுகள் இருக்குது. நம்ம இதை பண்ணணும், அதை பண்ணணும், இதை நிறைவேற்றணும், அதை நிறைவேற்றணும். யாருக்கு ஆசை இல்லை, யாருக்கு கனவுகள் இல்லை? கனவுகளோட ஆசைகளோட வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் அந்த ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறணும் அப்படின்னா கண்டிப்பாக உழைக்கணும், ஓடணும். அது இளம் வயசுல ஓடணும். இந்த ஓடக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஓடிக்கிட்டே இருங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சிட முடியும். ஓடிக்கிட்டே இருங்க, வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் ஒரு பெரிய இடத்த பிடிச்சிட முடியும், அச்சீவ் பண்ண முடியும். பொருளாதாரமும் வாழ்க்கையும் ஒரு சிறந்த இடத்த உங்களுக்கு எடுத்துக்காட்டாக கொடுக்கும். அதனால நம்ம எவ்வளவு ஆசைப்பட்டாலும், நம்மளுடைய ஆசைகள் ஆட்கொண்டாலும், இந்த உலகத்தில் ஏதோ ஒரு வகையில் நமக்காக ஏதோ ஒரு விஷயங்கள் நம்மளை துரத்திக்கிட்டே இருந்தாலும், இல்லை மற்றவர்களால் நமக்கு தொந்தரவு இருக்குன்னு நம்ம நினைச்சாலும், மற்றவங்க தான் நம்மளை வாழ விடலைன்னு நினைச்சாலும், இதெல்லாம் காரணம் ஆகாது. நம்ம வாழ்க்கை நம்ம கையில் இருக்குது. தொடர்ந்து முயற்சி செய்ய வெற்றி பெறுவோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி. கண்டிப்பாக அதை பார்த்துருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. சாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.